வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி ரசப்பொடி அரைக்க போகிறோங்க. ரசப்பொடிக்கு மல்லி ஒரு 7 ஸ்பூனு, சீரகம் ஒரு 4.5 ஸ்பூனு, மிளகு ஒரு 2.5 ஸ்பூனு, துவரம்பருப்பு ஒரு 3 ஸ்பூனு, வர மிளகா ஒரு 15 மிளகாயாட்டம் எடுத்துருக்கேங்க. மிளகாய் தான் எப்போவுமே அதிகமாக போடுவேன். மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பில். பெருங்காயத்தூள் கம்மியாக தான் போட்டிருக்கேங்க, கம்மியாக எடுத்து போட்டிருக்கேன். அப்பப்போ ரசம் தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டுக்கோங்க, அப்படி தான் போட்டுக்குவேன். நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ரசப்பொடி அரைச்சி வச்சுட்டோம்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்குங்க, நல்லாயிருக்கும், ரசம் சூப்பராக இருக்கும். இப்போ துவரம் பருப்பு வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா அப்படியே கை விடாமல் வறுத்து எடுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி வறுபட்டு வரும் பருப்பு. துவரம் பருப்பு எதுக்கு போடுறோம்னா, சப்போஸ் பருப்பு தண்ணி இல்லைன்னா கூட அந்த ரசப்பொடி போட்டு சும்மா புளி கூட இந்த ரசப்பொடி சேர்த்து தக்காளி சேர்த்து வச்சோம்னாவே சூப்பராக தான் இருக்குங்க. ஒரு அவசரத்துக்கு வைக்கலாம். இல்லாட்டி பருப்பு தண்ணி வச்சுட்டே தான் ரசம் வைக்கணும். அப்படி வச்சாலும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பருப்பு சேர்த்துருக்குறேன். அப்புறம் நல்லா அரைச்சிட்டு வருங்க. ஏன்னா வெறும் மல்லி சீரகம்னா கொஞ்சம் நல்லா அரையாது. பருப்பு சேர்த்தும் போது நல்லா அரைஞ்சி வந்துடும். மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். ஓரளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து துவரம் பருப்பு பாதி வறுபட்டதுக்கப்புறம் மல்லி போட்டிருக்கோம். மல்லி போட்டு கொஞ்சம் தொலாவிட்டு அதுக்கப்புறமா சீரகத்தை சேர்த்திருக்கிறோம். கருவேப்பில் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பில் வந்து இந்த சூட்லேயே அப்படியே வறுபடும் போது கருவாதுங்க, நல்லா வறுத்து வரும். அதுக்காக நான் எப்போவுமே இப்படி தான் அரைச்சி வச்சுக்கோங்க. தனித்தனியாகவும் வறுப்பேன், சமய சந்தர்ப்பத்தை பொறுத்து இப்படி மாதிரியும் வறுப்பேங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ரசம் வச்சு பார்த்தேங்க, நல்லா இருந்தது. பாருங்கள், இப்போ மிளகு வறுத்துக்கலாம். இதை வறுத்துக்கிட்டு மிளகாய் வறுத்துக்கலாங்க. ஒரு 10-15 மிளகாய் போடணுங்க. ரசப்பொடி சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டோம்னாவே எவ்வளோ ரசம் வைக்கலாங்க. 4 பேர்த்துக்கு வைக்கலாம் ரசம், நல்லாயிருக்கும். எங்கள் மிளகாய் காரமான மிளகாய், காரம் இல்லைன்னா இன்னொரு 4-5 மிளகாய் சேர்த்து கூட போடலாங்க. கம்மியாக தான் போட போகிறோம். ரசப்பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டோம்னா போதும். பூண்டு மட்டும் அப்போதைக்கு தட்டி போட்டு ரசம் வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி அப்பப்போ நுணுக்கிட்டு இருக்கணும், அது கொஞ்சம் கஷ்டங்க. அதனால் இந்த மாதிரி ரசப்பொடி அரைச்சி வச்சுக்கோங்க. நான் பாருங்கள், பெருங்காயத்தூள் கொஞ்சமாக தான் சேர்த்துறேன். ஏன்னா பெருங்காயத்தூள் வாசம் போயிடும். ரசம் வைக்கும்போது பெருங்காயத்தூள் போட்டோம்னா அந்த மணம் தனியாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கெடாமல் இருக்கும், அதுக்காக கொஞ்சம் சேர்த்துனுங்க. பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்தளவுக்கு தான் எங்கள் மிக்சி அரைச்சது. மிக்சி எந்த அளவுக்கு நைஸாக அரைக்குதோ அந்தளவுக்கு அரைச்சிக்கலாங்க, கொஞ்சோண்டு அளவாக இருக்கிறதுனால. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ரசப்பொடி. ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதில் வந்து இந்த ஸ்பூனில் இல்லைங்க, சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டோம்னாவே நல்லாயிருக்கும் ரசம். சூப்பரான ரசப்பொடிங்க. ஏற்கனவே ஒன்று கொடுத்துருப்பேன், அது பருப்பு போட்டிருக்க மாட்டேன், அவ்வளோதான். இது வந்து பருப்பு போட்டு அரைச்சிருக்கேங்க. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.